அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளில் ஆறாவது ராசியாக சொல்லக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாள் எப்படிப்பட்ட பலன்களோ எப்படிப்பட்ட மாற்றங்களையும் தரப்போகுது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்திருப்பீங்கள்ல, அந்த விஷயமானது கூடிய விரைவில் அவர் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய விஐபிகளும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ்களும் நிறைய அரசியல்வாதிகளோட வெற்றிக்கு பின்னாடி முக்கியமான சில ஜோதிடர்கள் இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் சில ஆன்மீக விஷயங்களில் ஈடுபட்டு தான் சில விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு முக்கியமான ஜோதிடருடைய நம்பர் தரேன். இரநூறு முந்நூறுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுடைய ஆசான் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நீங்கள் வந்து எதிர்பார்க்காத ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கெலாம் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு ஆசான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய இருக்கக்கூடிய தமிழகத்திலையும் சரி, கர்நாடகாவிலையும் சரி, ஆந்திராலையும் சரி, மூணு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இவருடைய நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அவர் ஃப்ரீயாக இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதாக நம்ம கேட்டு வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் சொல்லி நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்துக்கலாம். நன்றி.
கன்னிராசிக்காரங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பரம்பரையாக செய்து வரும் தொழிலில் மேன்மைகள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகளை தவிர்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் எதிர்பாலினத்தார்களால் சங்கடங்கள் ஏற்படும், அதனால கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களுடைய பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்து குடியேறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதத்துல பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கார். இதனால உங்களுடைய வேலையில் அதிர்ஷ்டத்தால் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்றும் உங்களின் ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால உடல்நிலை விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க. இந்த இடைப்பட்ட பதினைந்து நாட்கள்ல உடன் பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்களின் நல்ல ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக பணிகளுக்காக செலவு செய்வீங்க. மேலும் இன்னும் சிலருக்கு திடீர் பயணங்களும் செலவுகளும் அதிக அளவில் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியில் உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில ராசியில் கேது ரண ருண ரோகஸ்தானத்துல சனி, களத்திரஸ்தானத்துல செவ்வாய் ராகு, அஸ்தமஸ்தானத்துல புதன் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல சூரியன் குரு, லாபஸ்தானத்துல சந்திரன் என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில அமைஞ்சிருக்கு.
மேலும் கிரக மாற்றங்களானது இருபத்தி ஐந்து இருபது மாற்றங்களானது இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் அஸ்தமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு.
கிரக
மேலும் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் அஸ்தமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஸ்தமஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் தனது உழைப்பால் வாழ்வில் வெற்றி கிடைக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க போகுதுங்க. அந்த வகையில தான் உங்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பணவரத்து வழக்கத்தை விட சற்று அதிகமாக கிடைக்கும். ஆனால் செலவுகளும் அதற்கு ஏற்றாற் போல தான் இருக்கக்கூடும். மற்றவர்களது உதவி கிடைக்கும். சாதத்தியமாக பேசி எதிலுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய வழக்குகளில் சாதகமான போக்குகள் மட்டுமே காணப்படும். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரமும் சிறக்கா சிறப்பாக உங்களுக்கு நடக்கும். பேச்சாற்றலால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. பங்கு மார்க்கெட்டில் லாபம் ஓரளவு கிடைக்கும். மேலும் பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் செயல்திறன்மை அதிகரிக்கும். மேலும் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உங்களின் ஆலோசனை கேட்டு மேலிடத்தால் அங்கீகரிக்கப்படும்.
குடும்பத்தை
குடும்பத்தை பொறுத்தவரையில உங்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல மனம் மகிழும்படியான நிகழ்வுகள் நல்லபடியா நடக்கும். வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் அதிக அளவில் தோன்றும். இன்னும் சிலருக்கு அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமாக மகிழ்ச்சிகள் பல உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சாதுர்த்தியமாக பேசி எல்லா காரியத்தையும் வெற்றிகரமாக நீங்க செய்து முடிப்பீங்க. பணவரத்து கூடும், பொறுப்புகளும் அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு அனைவரையும் அரவணைத்து செல்வது ரொம்ப நல்லது. கட்சி மேலிடத்தின் கனிவான பார்வைகள் நிச்சயமாக இந்த பதினஞ்சு நாள் உங்கள் மீது விழுந்து உங்க கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். இதனால நீங்க ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அரசு அதிகாரிகளும் உங்க நேர்மறை நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடப்பார்கள். மேலும் அவர்களால் உங்களின் செல்வாக்கு தொண்டர்களிடம் உயர்ந்து காணப்படும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுகூலமான திருப்பங்கள் உங்களுக்கு இருக்குங்க. மேலும் பாராட்டும் பணமும் உங்க உள்ளத்தை உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. சக கலைஞர்கள் நட்போடு உங்களிடம் இந்த காலகட்டத்தில் நல்லாவே பழகுவாங்க. அவர்களால் உங்களுக்கு நிறைய விதமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மேலும் ரசிக மன்றங்களுக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. அதே போல மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கல்விக்கான செலவு கூடும். சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலமாக சாதகமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உங்களுடைய கவனச்சிதறலால் நீங்கள் பாடம் படிப்பதில் உங்களுக்கு கவனம் குறைபாடுகள் அதிக அளவில் இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்த வரும் பதினஞ்சு நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, முக்கியமாக அவங்க வந்து என்ன செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயக பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயக பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன தடுமாற்றம் உண்டாக அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்களுக்கு செலவுகள் அதிக அளவில் காணப்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் குழந்தைகள் பிறக்கும். வாழ்க்கை துணை அன்போடு இருப்பாங்க. பிறமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவிகரம் காட்டுவாங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் நீங்கள் பறிகொடுத்த பொருட்கள் மீண்டும் உங்களிடமே வந்து சேரும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாங்கள் நினைத்ததை சாதித்து கொள்ளும் தகுதி சூழ்நிலை உங்களுக்கு நிச்சயமாக வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இழந்த பதவி நற்பெயர் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லைங்க. அதே போல் எந்த முடிவையும் அவசரப்படாமல் நிதானமாக நீங்கள் எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சில வேண்டாத பிரச்சனைகள் உங்களை தானாகவே தேடி வரும். அதில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். மேலும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே விலகி நன்மையே உங்களுக்கு நடக்க போகுது. வீண் கவலைகளை விடுவது, உங்கள் கடமைகளை சரியாக செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முயற்சி எடுக்க செய்யும் அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு வெற்றி கனியை மட்டுமே கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல காலமாகவும் இந்த பதினஞ்சு நாள் உங்களுக்கு அமைய இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துளசியை ஐயப்பனுக்கு அர்ப்பணித்து வழங்கி வர
உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் அனைத்தும் குறையும். வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். மேலும் அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஏழு, எட்டு, ஒன்பது. அதிர்ஷ்டமான தினங்கள் ஒன்று, இரண்டு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம கன்னிராசி நண்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் நிகழ்த்த போகுது, முக்கியமாக அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணங்கள் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் இவங்க அடைய போகிறாங்க, முக்கியமாக என்ன செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய மனதில் என்ன விஷயத்தை வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.